Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur, B Arch, ranked number eighteen in India by I I R F.
இந்த நீட்டுன்றது பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிற மாணவ மாணவிகள், குறிப்பாக கிராமப்புறத்தில் இருக்கிற ஏழை எளிய பிற்படுத்தப்பட்ட, மிகவும் பிற்படுத்தப்பட்ட மற்றும் தாழ்த்தப்பட்ட வகுப்பினை சேர்ந்த இந்த மாணவ மாணவிகள் எல்லாருமே ரொம்பவும் பாதிக்கப்படுறாங்கன்றது தான் ஒரு சத்தியமான ஒரு உண்மை.
நடிகர் விஜய் திடீர்னு NEET எதிர்ப்பு, ஒன்றிய அரசு அப்படின்னெல்லாம் பேச தொடங்கி இருக்கிறது திமுக ஆதரவு நிலைப்பாடு அப்படின்னுட்டு வெளிப்படையா தோன்றினாலும் உள்ளுக்குள்ள திமுகவின் வாக்கு வங்கியை குறிவைப்பதே அவரின் நோக்கம் அப்படின்னு சொல்றாங்க அரசியல் விமர்சகர்கள். நேற்று மாணவர்களுக்கு விருது வழங்கும் இரண்டாம் கட்ட விழாவில் பேசிய விஜய் தற்போது நேரடியாக பாஜகவின் அடிப்படை கொள்கையையே எதிர்த்திருக்காரு. பாஜக உறுதியாக இருக்கக்கூடிய NEET விவகாரத்துல கடுமையான கருத்துக்களை விஜய் வச்சிருக்காரு. அதில் தொடர்ந்து நடந்து வரும் குளறுபடிகளால NEET தேர்வு மீது மக்கள் நம்பிக்கை இழந்துட்டாங்க. இனி நாடு முழுவதும் NEET தேர்வு தேவையில்லை என்பதுதான் இதிலிருந்து நாம் புரிந்து கொள்ள வேண்டிய விஷயம். NEET விலக்குதான் இதற்கு உடனடி தீர்வு.
அந்த NEET தேர்வுக்கு மேலே இருக்கிற அந்த நம்பகத்தன்மையை வந்து மக்கள் மத்தியில் சுத்தமாக போயிடுச்சு. இனிமேல் நாடு முழுக்க அந்த NEET தேர்வே தேவையில்லை அப்படிங்கிறத இந்த செய்திகள் மூலிமா நாம் எல்லாருமே புரிஞ்சுக்கிட்ட ஒரு விஷயம்.
சிறப்பு பொதுப்பட்டியலை உருவாக்கி கல்வி சுகாதாரத்தை மாநில பட்டியலில் கொண்டு வர வேண்டும். கல்வி சுகாதாரத்தில் மாநில அரசுகளுக்கு முழு உரிமை வழங்கப்பட வேண்டும். மாநில பாடத்திட்டத்தில் படித்துவிட்டு என்சிஇஆர்டி முறையில் தேர்வு வைத்தால் எப்படி சரியாக இருக்கும்? தொடர்ந்து நடைபெற்று வரும் குளறுபடிகளால் NEET தேர்வு மீது மக்கள் நம்பிக்கை இழந்துவிட்டனர். நாடு முழுவதும் NEET தேர்வு தேவையில்லை என்பதுதான் இதிலிருந்து நாம் புரிந்து கொள்ள வேண்டியது. NEET தேர்வு மாநில உரிமைகளுக்கு எதிரானது. ஒரே நாடு, ஒரே பாடம், ஒரே கல்வி என்பது கல்வி கற்கும் நோக்கத்துக்கு எதிரானது அப்படின்னுட்டு விஜய் பாஜக அரசியலுக்கு எதிராக பேசியிருக்காரு.
ஒரே நாடு, ஒரே பாடத்திட்டங்கள், ஒரே தேர்வு, இது வந்து பேசிக்காகவே அந்த கல்வி கற்கும் அந்த நோக்கத்திற்கே வந்து ஒரு எதிரான ஒரு விஷயமா நான் அதை பார்க்குறேன். ஸ்டேட் சிலபஸில் படிச்சுட்டு என்சிஇஆர்டி சிலபஸில் வந்து தேர்வு வச்சா அது எப்படிங்க? அதுவும் கிராமப்புறத்தில் இருக்கிற மாணவ மாணவிகள், அதுவும் அவங்களுடைய மருத்துவ படிப்புக்கு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, இது எவ்வளோ ஒரு கடினமான ஒரு விஷயம்னு.
இதன் மூலமா தான் திமுகவை மட்டும் எதிர்க்க போவது இல்லை, இனி பாஜகவையும் எதிர்க்க போகிறேன் என்பதை வெளிப்படையாகவே விஜய் அடித்து சொல்லியிருக்காரு. இதுல ஒன்றிய அரசு என்றெல்லாம் கூறி விஜய் நேரடியாகவே பாஜகவை எதிர்த்திருக்காரு. நடிகர் விஜய் திடீர்னு NEET எதிர்ப்பு, ஒன்றிய அரசு அப்படின்னு எல்லாம் பேச தொடங்கி இருக்கிறது திமுக ஆதரவு நிலைப்பாடு அப்படின்னுட்டு வெளிப்படையா தோன்றினாலும் உள்ளுக்குள்ள திமுகவின் வாக்கு வங்கியை குறிவைப்பதே அவரின் நோக்கம் அப்படின்னு சொல்றாங்க அரசியல் விமர்சகர்கள். அதன்படி நீட்டை எதிர்த்து எங்களின் கொள்கையும் மாநில நலன்தான், அதனால திமுகவை விட நாங்கள் சிறந்த மாற்றாக இருப்போம் அப்படின்னுட்டு விஜய் முன்வைக்கிறார் போலதான் தெரியுது.
நீட்டு ரத்து கோரி தமிழக சட்டமன்றம் கொண்டு வந்திருக்கிற அந்த தீர்மானத்தை நான் மனப்பூர்வமாக வரவேற்கிறேன்.
இதுக்கு வந்து அந்த ஒன்றிய அரசு அந்த கால தாமதம்லாம் எதுவும் செய்யாமல் tamilnadu மக்கள் அவங்களுடைய உணர்வுகளுக்கு மதிப்பு கொடுத்து இதை சீக்கிரமாகவே இதை சால்வ் பண்ணணும் அப்படின்றதான் இங்கே நான் கேட்டுக்கிறேன்.
tamilnadu இல் வலதுசாரி அரசியல், ஆன்மீக அரசியல் எடுபடாது அப்படிங்கிறதுனால திராவிட அரசியல் கொள்கைகளை திராவிட கட்சி அல்லாத கட்சியாக விஜயன் கட்சி முன்வைக்க தொடங்கி உள்ளது. நாங்களும் இதே மாநில உரிமை, சுயமரியாதை கொள்கை கொண்ட கட்சியாக இருப்போம், அதனால் எங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்கள் அப்படின்னுட்டு விஜய் முன்வைக்கலாம். NEET எதிர்ப்பு தொடங்கி டெல்லி எதிர்ப்பு வரைக்கும் பல காரணங்களுக்காக திமுகவிற்கு வாக்களித்த சிலர் இனி விஜய் பக்கமும் திரும்பலாம். திமுகவின் வாக்கு வங்கியில விஜய் இதன் மூலம் பெரிய ஓட்டை போடலாம். தன்னுடைய அரசியல் ஸ்டாலின் அல்லது திமுகவிற்கு எதிரானது என்பதை விஜய் சொல்லாமல் சொல்லி இருக்கிறார்னு சொல்றாங்க. அதாவது திமுக தான் விஜய்க்கு வாழ்த்து சொல்லல, அதே போல திமுகவினருடைய பெயரை விஜய் தனது அறிக்கையிலும் சொல்லல. இதன் மூலமாக சைலண்டாக தன்னுடைய மெசேஜை விஜய் இதன் மூலம் சொல்லிவிட்டார். யாரை எதிர்த்து தன்னுடைய அரசியல் என்று விஜய் சொல்லாமல் சொல்லிவிட்டார் அப்படின்னுட்டு அந்த கட்சி நிர்வாகிகள் தெரிவிக்கிறாங்க. இது பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய கருத்துக்களையும் பதிவு பண்ணுங்க.
Periyar Maniammai Institute of Science and Technology, Thanjavur, B Arch, ranked number eighteen in India by I I R F.